Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு அற்புதமான osmania பிஸ்கெட் தான் பார்க்க போகிறோம். அதுவும் வித்தவுட் பட்டர், பட்டர் யூஸ் பண்ணாமல் இந்த பிஸ்கெட்டை எப்படி ஈஸியாக செய்யலான்னு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா, இல்லை ஒரு பெஸ்ட்டான பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வீட்டிலேருந்தே ஒரு ஹோம் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த channel just free baking class. எங்கள் சேனலில் A to Z வரைக்கும் பேக்கிங் சம்மந்தமான அனைத்து வகையான தகவல்களும் அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. எல்லா ரெசிபியும் எப்படி ஈஸியாக பண்ணலான்னு சொல்லிட்டு அதுவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். கிளாஸஸ் வந்து 100 கிளாஸஸ் நெருக்கி வந்திருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு அது ஈஸியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பவுலை எடுத்துக்கலாம். இதில் வந்து 75 கிராம் அளவுக்கு டால்ட்டா எடுத்திருக்கேன். நம்ம கேசரிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த டால்ட்டா, இல்லைன்னா வனஸ்பதின்னு சொல்லுவாங்க. இது வந்து 1/4 கப் ப்ளஸ் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டோம்ல, இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். பட்டருக்கு பதிலாக தான் நம்ம வந்து இதை பயன்படுத்துகிறோம். கரெக்டாக 75 கிராம் அளவு எடுத்துக்கோங்க.
இது கூடவே 50 ml அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். 50 கிராம் அளவு எடுத்தாலும் ஓகே தான். 50 ml 50 கிராமும் ஒரே ஈக்குவல் தான்.
வந்து கரெக்டாக கோல்டு வின்னர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கோல்டு வின்னர் யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஃபார்ம் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இதை இன்னும் ரிச் ஆக்கணும்னு நினச்சிங்கன்னா பட்டரை கூட உருக்கிட்டு 50 ml சூடு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அதுவும் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த விஸ்கு வச்சு அதாவது இந்த டால்டாவும் இந்த எண்ணெயும் ஒன்றா மர்ஜ் ஆகுற அளவுக்கு நல்லா நீங்கள் விஸ்கு வச்சு கலந்து எடுக்கும்போது ஒரு கண்டென்ஸ்டு மில்கோட பேட்ரி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரெடியாகி கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வாசனை உள்ள எண்ணெய் பயன்படுத்துனீங்கன்னா, கோல்டு வின்னர் இல்லாமல் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா அந்த ஃப்ளேவர் தான் இந்த குக்கீஸில் வரும். கடலெண்ணெய் ஃப்ளேவர் தான் வரும். ஸோ வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பொடி பண்ண சர்க்கரை வந்து கரெக்டாக 50 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதாவது 250 ml கப்பில் அரை கப் இருக்குல்ல, அரை கப்பில் முக்கால் பங்கு அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ 50 கிராம் அளவு வந்துடும். இப்போ இந்த சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு சில நேரங்களில் மொத்தமாக நம்ம வந்து சர்க்கரையை அரைச்சி வச்சுட்டு பயன்படுத்தும் போது சர்க்கரை வந்து அரைச்சதுக்கப்புறம் கட்டி கட்டியாக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அந்த மாதிரி பயன்படுத்துகிறீங்கன்னா அந்த கட்டிகள்லாம் கரையிற வரைக்கும் கரைச்சி எடுத்துக்கோங்க.
இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் வந்து நுணுக்கிட்டு போட்டிருக்கேன். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு சல்லடை வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். கரெக்டாக 250 ml கப்பில் ஒரு கப் ப்ளஸ் ஒரு அரை கப், அதாவது டோட்டலாக 180 கிராம் அளவு. இது கூடவே கஸ்டர்ட் பவுடர் இருக்குல்ல, இது வந்து கரெக்டாக ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடவே பால் பவுடர் வந்து ஒரு 15 கிராம் அளவு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம் ஒன்றா.
மாதிரி சளிச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் நம்ம சளிச்சு எடுத்த மாவை கொட்டி நல்லா ஒரு விஸ்கு பயன்படுத்தி லைட்டாக வந்து ஜென்ரலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக எல்லா இடத்துலையும் அந்த பட்டர் ஆயிலும் ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா ஒரு சப்பாத்தி டோ மாதிரி ஒரு கெட்டியான பதத்தில் ஒரு பக்குவத்தில் ஒரு மாவு பேட்டர் கிடைக்கும்.
இந்த மாதிரி நம்ம வந்து டோவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு ஒர்க் ஏரியாவுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணிக்கலாம்.
மாதிரி ஃப்ளாட் பண்ணதுக்கப்புறம் இது மேலே ஒரு பட்டர் ஷீட் வச்சுட்டு நீங்கள் வந்து சப்பாத்தி ரோல் பண்ணுவோம்ல, அந்த ஸ்டிக்கு வச்சு நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது மேலே ஏதாவது விரிசல் இருந்தாலோ இல்லை கையோட தடம் இருந்தாலோ இல்லை ஏர் பபிள்ஸ் மாதிரி இருந்தாலோ அது எல்லாம் க்ளீன் ஆகி பார்க்கவே ஒரு ஸ்மூத்தான ஃபினிஷிங்கில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
இப்போ ஒரு குக்கி கட்டரை வச்சு
உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தடிமனாக இருக்கிற மாதிரி கடையிலலாம் வாங்கக்கூடிய பட்டர் பிஸ்கெட் எந்த அளவுக்கு தடிமனாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து இருக்கிற மாதிரி ஒரு குக்கி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கீஸும் ஒரே தடிமன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு குக்கீஸ் வந்து அதிக தடிமனாகவும் ஒரு குக்கீஸ் வந்து குறைவான தடிமனாகவும் இருந்தாலுமே கம்மியான திக்னஸில் இருக்க குக்கீஸ் சீக்கிரம் வந்துடும். அதே நேரத்தில் அது தடிமன் அதிகமாக இருக்கிறது வந்து வேகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கிறோம். ஸோ வந்து சின்னதாக செஞ்சது வந்து சீக்கிரமே கருகிடும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஈவனான குக்கீஸாக வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எதுவுமே அப்ளை பண்ணல, அதாவது ஒரு பேக்கிங் ட்ரேயில் பட்டரோ ஆயிலோ எதுவுமே அப்ளை பண்ணல. ஜஸ்ட்டு வெறும் பேக்கிங் ட்ரேயில் நம்ம ரெடி பண்ண குக்கீஸை மட்டும் இதில் வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு குக்கீஸ் வந்து நம்மளுக்கு ரெடியாகி கிடைக்கும். நான் எல்லாத்தையும் ஒரே ஷேப்பில் செஞ்சு எடுத்திருக்கேன்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1/4 கப் 250 ml கப்பில் 1/4 கப், அதாவது 60 ml, அதில் பாதி அளவு டோட்டலாக 90 ml அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து
கூடவே கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவு மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். நான் வந்து பால் பவுடர், அமுல் பால் பவுடர் இருக்குல்ல, அதான் எடுத்திருக்கேன், 15 கிராம் அளவு. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் இந்த தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் வந்து டக்குன்னு தண்ணியில் கரையாத அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ வந்து அதை நல்லா கரைச்சிட்டு நல்லா ஒரு திக்கான பால் தண்ணி மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம அந்தளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குக்கி மேலே வந்து குக்கி மேலே சைடில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மில்க் வந்து நம்ம ஊற்றிட்டு உடனே அந்த ட்ரேயிலேருந்து பவுலில் வந்து வடித்து எடுத்துடணும். லைட்டாக இந்த மாதிரி ஃபுல் குக்கீஸ்லேயும் படுற அளவுக்கு கோட் பண்ணிவிட்டு நல்லா இந்த ட்ரேயை லைட்டாக ஆட்டி இந்த பக்கம் இந்த பக்கம் சாய்ச்சி எடுத்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அந்த மில்க் வந்து அந்த குக்கி மேலே பட்டுரும். இப்போ வந்து அந்த மில்க்கை வந்து நம்ம வடித்து எடுத்துடணும். வடித்து அதை தனியாக அந்த பாத்திரத்தில் வச்சுருங்க. அதை இனிமேல் தேவையில்லை. இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓடிஜியை 170 டிகிரியில் 10 நிமிஷம் top and bottom rod செக்ஷனை ஆன் பண்ணி ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி பண்ண குக்கியை உள்ளே வச்சுட்டு கரெக்டாக 20 நிமிஷம், 20லேருந்து 25 நிமிஷம் அளவு
எடுத்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்கன்னா சிம் 2ல் வச்சுட்டு கரெக்டாக 25 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் எப்படி பேக் பண்ணுறதுன்னு கிளாஸ் 2ல் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த குக்கீஸ் எல்லாம் நல்லா வெந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ வந்து இது வந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கு லைட்டாக இதாகிற மாதிரி இருக்கும். கையில் நார்மல் குக்கீஸ் எடுப்போம்ல அந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி ஒரு நைஃபோ அப்படி இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு பேலட் நைஃபோ அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி லைட்டாக நெம்பி விட்டிங்கன்னா உங்கள் பிஸ்கெட் வந்து அழகாக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. அப்படியே அவ்வளோ அழகாக கடையில் வாங்கக்கூடிய அந்த பிஸ்கெட் அளவுக்கு இருக்கும். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதில் டேஸ்ட்டில் எந்த குறையும் இருக்காது. ஸோ வந்து எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது வந்து 15 நாள் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் சூடு ஆறுனதுக்கப்புறம் போட்டு வச்சுருங்க. இது வந்து அவ்வளோ அல்டிமேட்டாகவும் அதே நேரத்தில் க்ரன்ச்சியாகவும் சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வந்து ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.